வணக்கம். நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும். ஒரு விவாதம் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கும். திடீர்னு ஒருத்தர் சொல்லுவார், போதும், நிறுத்துங்க, இத பத்தி பேசாதீங்க, இது புனிதம்.
ஆமா.
அந்த ஒரு வார்த்தை மொத்த விவாதத்தையும் நிறுத்திடும். எப்படி இந்த புனிதங்கிற ஒரு வார்த்தைக்கே இவ்ளோ சக்தி வருது? அதை எப்படி நம்ம பகுத்தறிவு அப்படியே ஃப்ரீஸ் பண்ணுது? நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட இந்த ஆய்வு கட்டுரையில இதுக்கான உளவியல் ரகசியங்கள் தான் இருக்கு.
ஆமா, இது மேலோட்டமா பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண வார்த்தை மாதிரி தெரியலாம். ஆனா உங்க ஆதாரம் சொல்ற மாதிரி இதுக்குள்ள பல அடுக்கு உளவியல் இருக்கு. மனித மனம் இயல்பாவே தனக்கு புரியாத, கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை பார்த்து பயப்படும். அந்த பயத்தை சமாளிக்க சில விஷயங்களுக்கு ஒரு அமானுஷ்யமான, கேள்வி கேட்கக்கூடாத ஒரு அந்தஸ்து கொடுத்துரும். அந்த அந்தஸ்து தான் புனிதம். அது ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி.
அப்போ இந்த புனித முதிரம் உணர்வு எப்படி உருவாகுது? இது வெறுமன ஒரு நம்பிக்கை மட்டும்தானா, இல்ல இதுக்கு ஆழமான உளவியல் காரணங்கள் இருக்கா?
நிச்சயமா ஆழமான காரணங்கள் இருக்கு. உங்க ஆதாரம் இதுக்கு மூணு முக்கிய உளவியல் தூண்களை குறிப்பிடுது. முதலாவது ஆளுமை சார்பு, அதாவது அத்தாரிட்டி பயஸ்.
Authority bias.
ஆமா, நமக்கும் மேலே பெரிய ஸ்தானத்துல இருக்கிற ஒருவர், ஒரு குரு, ஒரு தலைவர் சொல்லிட்டார், அதனால அதுல கேள்விக்கே இடமில்ல, அது உண்மையாதான் இருக்கும்னு நம்புறது.
இது நம்ம வீடுகள்லயே நடக்கும். தாத்தா பாட்டி ஒரு பழக்கத்தை செஞ்சா ஏன்னு நாம கேள்வி கேட்க மாட்டோம்.
கரெக்ட்.
அவங்க செஞ்சா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும்னு நாமளே முடிவு பண்ணிக்குவோம். அதே மனநிலை தான் இது, இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் ரெண்டாவது தூண், குழு அடையாளம், குரூப் ஐடென்டிட்டி.
ஓகே.
எங்க மதம், எங்க இனம், எங்க நாடு இதை நம்புது, அதனால நானும் இதை நம்பணும். இதை கேள்வி கேட்டா நான் எங்க குழுவுக்கே துரோகம் செய்யற மாதிரி அப்படிங்கிற ஒரு உணர்வு. இது ரொம்ப சக்தி வாய்ந்தது.
மூன்றாவது என்ன?
மூன்றாவது பயப்பழக்கப்படுத்தல், fear conditioning.
Fear conditioning.
சின்ன வயசுல இருந்தே கடவுளை பத்தி தப்பா பேசுனா பாவம், கேள்வி கேட்டா நரகத்துக்கு போவ, கடவுள் தண்டிப்பார்னு ஒரு அச்சத்தை மனசுல விதைக்கிறது. இந்த மூணு விஷயங்களும் ஒன்னா சேரும்போது தான் ஒரு விஷயம் புனிதமா மாறுது.
ஒரு நிமிஷம், அப்போ இந்த மூன்று காரணிகளையும் சேர்த்து உங்க ஆதாரம் ஒரு சமன்பாட்டை உருவாக்குதுன்னு சொல்றீங்க?
ஆமா, கேட்க ஆச்சரியமா இருக்கலாம். அந்த சமன்பாடு இதுதான்: புனிதம் ஈக்குவல் டு உணர்வு பிளஸ் அச்சம் பிளஸ் குழு அடையாளம்.
வாவ்.
இந்த மூணு எப்போ ஒன்னா சேருதோ அப்போ பகுத்தறிவுக்கான கதவு கிட்டத்தட்ட சாத்திருதுன்னு உங்க ஆதாரம் சொல்லுது.
அதிகாரம், சமூக கட்டுப்பாடுன்னு ரெண்டு விஷயத்துக்கும் இந்த உளவியல் கருவியை நல்லாவே பயன்படுத்தியிருப்பாங்க போல இருக்கேன்.
சந்தேகமே இல்ல. வரலாறு முழுக்க இது நடந்திருக்கு. முதல் நோக்கம் அரசியல் ஸ்திரத்தன்மை. பண்டைய கால மன்னர்கள் தங்களோட சட்டங்களை இது கடவுளின் கட்டளைன்னு சொன்னாங்க. அப்ப என்ன ஆச்சு?
அரசனை எதிர்த்து அது கடவுளையே எதிர்க்கிற மாதிரி ஒரு பிம்பம் உருவாச்சு.
அதேதான். இதனால அவங்களோட அதிகாரம் கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு வலிமையாச்சு.
ஆனா ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது சரிதான். ஆனா சமூக ஒழுங்குக்கு சில கட்டுப்பாடுகள் தேவைதானே?
ஒருவேளை அந்த காலத்துல இந்த புனிதம்ங்கிற கருவி இல்லாம இருந்திருந்தா சமூகம் இன்னும் குழப்பத்துல போயிருக்காதா? இது ஒரு தேவையான தீமையா இருந்திருக்கலாமோ?
அருமையான கேள்வி. உங்க ஆதாரம் இதையும் குறிப்பிடுது. ஆமா, இந்த புனிதமாக்குதல் சமூகத்துக்கு ஒரு ஒழுங்கையும் ஒரு கட்டுப்பாட்டையும் கொடுத்தது உண்மைதான்.
ஓஹோ.
திருமணம், குடும்ப அமைப்பு, உணவு பழக்கம்னு பல விஷயங்களை புனிதத்தோட இணைச்சு ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்குனாங்க. ஆனா இது ஒருவிதமான சமூக பரிவர்த்தனை, ஒரு social trade off.
Social trade off.
அதாவது சமூக ஒழுங்குக்காக தனிமனித சிந்தனை சுதந்திரத்தை விலையா கொடுத்தாங்க. ஒழுங்கு கிடைச்சது, ஆனா வளர்ச்சி தடைப்பட்டது.
ஓகே, இது ஏன் பயன்படுத்தப்பட்டதுன்னு புரியுது. ஆனா இது எப்படி வேலை செய்யுது? ஒரு விஷயத்த புனிதம்னு சொன்ன உடனே நம்ம மூளைக்குள்ள அப்படி என்னதான் நடக்குது? அது கேள்வி கேட்கறதே நிறுத்திடுது. உங்க ஆதாரம் இதுக்கு ஒரு 5 வழிமுறைகளை சொல்லுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுல முதல் வழிமுறை மனரீதியான முடக்கம், cognitive shutdown.
Cognitive shutdown.
ஒரு விஷயத்த நம்ம புனிதம்னு ஏத்துக்கிட்ட உடனே நம்ம மூளை அந்த விஷயத்தை சுத்தி ஒரு வேலி போட்டுடும். அதுக்கப்புறம் அது சம்பந்தமான எந்த கேள்வியோ விமர்சனத்தையோ உள்ளேயே அனுமதிக்காது. உளவியல்ல இதுக்கு ஒரு பேர் இருக்கு, புனித மதிப்புகளை பாதுகாத்தல், சேக்ரெட் வேல்யூ ப்ரொடெக்ஷன். அதாவது புனிதம்னு நாம நினைக்கிற விஷயத்தை காப்பாத்துறது நம்மளோட தார்மீக கடமைன்னு மூளையே ஒரு நிரலை உருவாக்கிக்குது.
ஒரு டு not disturb போட மாட்டிடுற மாதிரி. ஒரு சந்தேகம் வந்தா கூட ஐயோயோ இப்படி யோசிக்கிறதே பாவம்னு அந்த எண்ணத்தை நாமளே அடக்கிடுவோம். சரி, அடுத்தது என்ன?
அடுத்தது குழு அழுத்தம், குரூப் பிரஷர். இது ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ஓகே.
நீங்க ஒரு குழுல இருக்கீங்க. அந்த குழு ஒரு விஷயத்த புனிதமா நம்புது. நீங்க மட்டும் அதுல ஒரு சின்ன சந்தேகம் கேட்டா போதும், உடனே எல்லாரும் உங்களை ஒரு துரோகி மாதிரி பார்ப்பாங்க. உங்களை குழுவை விட்டு ஒதுக்கி வைக்க முயற்சி பண்ணுவாங்க.
இது இன்னைக்கு சோஷியல் மீடியால நடக்கிற கேன்சல் கல்ச்சர் மாதிரியே இருக்கு இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க.
ஒருத்தர் குழுவோட கருத்துக்கு எதிரா பேசுனா அவரை ஒதுக்கிடுறாங்க. தனியாளா நிக்கிற பயமே பலரையும் கேள்வி கேட்க விடாம தடுத்துடும்.
மிகச்சரியா சொன்னீங்க. மனிதன் அடிப்படையில ஒரு சமூக விலங்கு. தனிமையா ஒதுக்கப்படுற பயம் அவனோட ஆதி பயங்கள்ல ஒண்ணு.
ஆமா.
அதனால உண்மை தேடுறதை விட குழுவோட அங்கீகாரத்தோட இருக்கிறதுக்கே அவன் விரும்புவான். இந்த அழுத்தம் பகுத்தறிவை அப்படியே உறங்க வச்சிடும்.
அப்போ ஒரு பக்கம் குழுவழுத்தம், இன்னொரு பக்கம் இதுக்கு மேல ஒரு படி போய் கடவுளே தண்டிப்பார்னு ஒரு பயத்தையும் உருவாக்குறாங்க இல்லையா? அதுதான் அடுத்த வழிமுறையா?
ஆமா, அதுதான் தெய்வ அச்சம், ஃபியர் கண்டிஷனிங். பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம்னு எல்லாத்தையும் புனிதத்தோட இணைச்சிடுறது.
ஓ.
கேள்வி கேட்டா கடவுள் கண்ணை குத்திருவார்னு சின்ன வயசுல இருந்தே பயமுறுத்தி வளர்க்கும்போது அந்த பயம் நரம்புகள்ல பதிஞ்சிடும். நரம்பியல், அதாவது நியூரோசைன்ஸ் படி நம்ம மூளை தீவிரமான அச்சத்தில் இருக்கும்போது பகுத்தறிவுக்கு காரணமான மூளையோட முன்பகுதி
ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்.
ஆமா, அந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸோட செயல்பாடு ரொம்பவே குறைஞ்சிடும்.
அடேங்கப்பா! அப்போ பயம்ங்கிறது வெறுமனே ஒரு உணர்வு மட்டும் இல்ல, அது உயிரியல் ரீதியாவே நம்மள சரியா யோசிக்க விடாம தடுக்குது.
உண்மைதான்.
பயம் அதிகமாகும் போது சிந்திக்கும் திறன் குறையுதுன்னு சொல்றீங்க.
உண்மை. அது ஒரு தற்காப்பு நடவடிக்கை தான். ஆனா அதுவே பகுத்தறிவுக்கும் தடையா மாறிடுது. நாலாவது வழிமுறை புனித நூல் பிழை செய்யாதுங்கிற நம்பிக்கை, ஸ்கிரிப்சரல் இன்ஃபாலிபிலிட்டி. ஒரு புத்தகத்தை புனிதமா ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அதுல இருக்கிற முரண்பாடுகளோ அறிவியல் பிழைகளோ அல்லது அந்த கால சமூக சூழலுக்கு ஏற்ப மாதிரி எழுதப்பட்ட விஷயங்களோ நம்ம கண்ணுக்கு தெரியாது.
அப்படி தெரிஞ்சாலும் அதை ஏத்துக்க மாட்டோம். அதுக்கு புதுசா ஒரு விளக்கம் கொடுக்க முயற்சி பண்ணுவோம் இல்லையா?
அதேதான் உங்க ஆதாரம் இதை தெளிவா சொல்லுது. உதாரணத்துக்கு ஒரு பழங்கால புனித நூல் அடிமைத்தனத்தை ஆதரிக்குதுன்னு வச்சுப்போம். அதை ஏத்துக்க மனசு வராது.
ஆமா.
உடனே இல்ல இல்ல அதுக்கு உண்மையான அர்த்தம் வேற, அல்லது அது அந்த காலத்துக்கு சரி இந்த காலத்துக்கு இல்ல நீ புது விளக்கங்கள் தயார் பண்ணுவாங்க. இங்க என்ன நடக்குதுன்னா, உண்மையை ஆராயறதுக்கு பதிலா ஏற்கனவே இருக்கிற நம்பிக்கையை நியாயப்படுத்துறதுக்காக பகுத்தறிவு தவறா பயன்படுத்தப்படுது.
இதுதான் பகுத்தறிவோட மிகப்பெரிய தோல்வி. சரி, இறுதியான ஐந்தாவது வழிமுறை என்ன?
அதுதான் அடையாள கலப்பு, ஐடென்டிட்டி ஃபியூஷன். இதுதான் எல்லாத்தை விட அபாயகரமானது.
Identity fusion.
அதாவது நான் நம்புற நம்பிக்கை வேற, நான் வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு ஒருத்தர் நினைக்க ஆரம்பிக்கிறது. தன்னுடைய அடையாளமும் நம்பிக்கையும் ஒண்ணுதான் அப்படின்னு ஆழமா நம்புறது.
இதனால என்ன பிரச்சனை? ஒரு நம்பிக்கையா விமர்சிக்கும் போது அது ஏன் தனிப்பட்ட தாக்குதலா பார்க்கப்படுதுங்கிற கேள்விக்கு இதுலதான் பதில் இருக்கு, அப்படிதானே?
மிகச் சரியா பிடிச்சிங்க. இந்த அடையாள கலப்புனால நம்பிக்கையின் மேல வைக்கப்படுற ஒரு விமர்சனம்
தன் மேலேயே நடத்தப்படுற தாக்குதலா உணரப்படுது.
கரெக்டு. என் கடவுளை விமர்சிக்காதேங்கிறதுக்கு உண்மையான அர்த்தம் என்னை தாக்காதேங்கிறது தான். மத ரீதியான உணர்ச்சி வெடிப்புகளுக்கும் வன்முறைக்கும் இதுதான் மூல காரணம்னு உங்க ஆதாரம் அடிச்சு சொல்லுது.
ஆஹா, நம்மகிட்ட இருக்கிற ஆதாரம் சொல்றத வச்சு பார்த்தா புனிதம் ஒரு பக்கம், பகுத்தறிவு இன்னொரு பக்கம், ரெண்டும் நேர் எதிரான திசைகள்ல பயணிக்குது.
ஆமா.
பகுத்தறிவு ஏன்னு கேள்வி கேட்கும். புனிதம் கேள்வி கேட்கறதே பாபம்னு சொல்லும்.
சரி.
பகுத்தறிவு ஆதாரம் தேடும். புனிதம் நம்பிக்கை மட்டும் போதும்னு சொல்லும். பகுத்தறிவு மாற்றத்தை ஏத்துக்கும். புனிதம் மாற்றம் மரபை மீறும் செயல்னு தடுக்கும். இந்த முரண்பாடு மனித சமூகத்தோட முன்னேற்றத்தை எப்படி பாதிச்சது?
ரொம்பவே பாதிச்சது. உங்க ஆதாரம் சில தெளிவான வரலாற்று உதாரணங்களை கொடுக்குது. பல நூற்றாண்டுகளா பெண்களோட உரிமைகள் மறுக்கப்பட்டது. ஏன்? ஏன்னா புனித நூல்கள் அவங்கள ஆண்களுக்கு கீழானவங்களா சித்தரிச்சது. அடிமைத்தனம் பல சமூகங்கள்ல இயல்பானதா ஏத்துக்கப்பட்டது. ஏன்னா அது புனித நூல்கள்ல அனுமதிக்கப்பட்டிருந்தது.
சரிதான்.
சமூக ஏற்றத்தாழ்வுகள், ஜாதி பிரிவினைகள் எல்லாம் கடவுளோட கட்டளைன்னு சொல்லப்பட்டது. அதனால அதை மாத்து நினைக்கிறது கடவுளுக்கே எதிரான செயல்னு பார்க்கப்பட்டது.
கலீலியோவோட உதாரணம் ஞாபகத்துக்கு வருது. பூமி தான் பிரபஞ்சத்தோட மையம்னு இருந்த புனித நம்பிக்கையை அவர் கேள்வி கேட்டதுக்காக எவ்வளோ பெரிய தண்டனை அனுபவிச்சார்.
ஆமா, இந்த எல்லா உதாரணங்களுக்கும் ஆணிவேர் ஒண்ணுதான்.
புனிதமானதை கேள்வி கேட்கக்கூடாதுங்கிற அந்த உளவியல் கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாடு மட்டும் இல்லைன்னா இந்த சமூக தீமைகள் இவ்வளோ காலம் நீடிச்சிருக்கவே முடியாது.
சரி, இப்போ நாணயத்தோட மறுபக்கத்தை பார்ப்போம். ஒரு சமூகம் இந்த புனிதத்தோட பிடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்து பகுத்தறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கும் போது என்ன நடக்குது?
அங்கேதான் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்குது. உங்க ஆதாரம் மறுமலர்ச்சி காலம், அதாவது ரினசன்ஸ்.
அப்புறம் அறிவொளி காலம்.
ஒரு பெரிய பாய்ச்சல் நடக்குது.
அப்போ உங்க ஆதாரம் ஒரு ஆழமான கருத்தை முன்வைக்குது. பகுத்தறிவு புதிய நெறிகளை உருவாக்கும், புனிதம் பழைய நெறிகளை கட்டுப்படுத்தும். சரிதானே?
மிகச்சரி. பகுத்தறிவு இதைவிட சிறந்த ஒரு சமூகத்தை எப்படி உருவாக்குவதுன்னு கேட்கும். புனிதம் நம் முன்னோர்கள் செஞ்சதை அப்படியே பின்பற்றுவதுதான் சரின்னு சொல்லும். இதுதான் அடிப்படை வேறுபாடு.
இந்த ஆழமான ஆய்விலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கிய செய்தி இதுதான்னு நினைக்கிறேன். புனிதம் என்பது மனிதனின் பழமையான மூளை உருவாக்கிய அச்சம் மற்றும் குழு பாதுகாப்பை அடிப்படையாக கொண்ட பகுத்தறிவை அடக்கும் ஒரு உளவியல் அமைப்பு.
ஆமா.
ஒரு காலத்துல சமூக ஒழுங்குக்கு அது உதவி இருந்தாலும் இன்றைய மனித முன்னேற்றத்திற்கு அது ஒரு தடையாக இருக்கலாம்னு இந்த ஆய்வு வாதிடுது.
சுருக்கமா சொல்லணும்னா புனிதம் ஈக்குவல் டு உணர்வு பிளஸ் அச்சம்.
அதே சமயம் பகுத்தறிவு ஈக்குவல் டு சிந்தனை பிளஸ் சுதந்திரம்.
ஆமா, இந்த ரெண்டும் ஒரே நேரத்துல முழுமையா செயல்படுறது ரொம்பவே கடினம்.
இந்த ஆய்வு வரலாற்று மற்றும் மதரீதியான புனிதங்களை பற்றி பேசுது. ஆனா இது உங்களுக்காக ஒரு முக்கியமான சிந்தனையை கிளறுது.
ஆமா, அந்த சிந்தனை இதுதான். நமது நவீன மதச்சார்பற்ற வாழ்க்கையில, நம்ம அரசியல் கொள்கைகள்ல, தேசிய அடையாளங்கள்ல, ஏன் நம்மளோட தனிப்பட்ட உறவுகள்ல கூட நாம கேள்வி கேட்க பயப்படுற புதிய புனித பசுக்களை, அதாவது சேக்ரெட் கவுஸ உருவாக்கியிருக்கோமா? எந்த விஷயங்களெல்லாம் நாம ஒரு துளி கூட பகுத்தறிவு கொண்டு ஆராயாம அப்படியே ஏத்துக்கிறோம்? இதை சிந்தித்து பாருங்கள்.